ஒரு ஃபார்ம் வச்சிருக்கிறவரும் ஒரு பேக்கரி வச்சிருக்கிறவரும் டெய்லி பண்ட மாற்றம் செஞ்சுக்குவாங்களாம். இந்த ஃபார்ம் வச்சிருக்கிறவர் பட்டர் அதுல ஒரு கிலோ கொண்டு போய் கொடுப்பாரு, இவர் ஒரு கிலோ கேக் கொடுப்பாரு. ஸோ எப்படி நடந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் காலமா நடந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த ஃபார்ம் நடத்துறாருல, அவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது, இந்த கேக் சரியா ஒரு கிலோ இருக்குதா அப்படின்னு. நிறுத்து பார்த்தா ஒரு கிலோ இல்லை, எட்நூத்தி ஐம்பது கிராம்ஸ் தான் இருக்குது. ஸோ கோவப்பட்டு என்ன இவ்வளோ நாள் ஏமாத்திட்டானேன்னு கோவப்பட்டு வழக்கு போட்டோம். அதுக்கப்புறம் கோர்ட்ல நீதிபதி கூப்பிட்டு ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ ஃபார்ம் வச்சிருக்கிறவர்கிட்ட கேட்டு முடிஞ்சு பேக்கரி வச்சிருக்கிறார்ல அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீ இப்படி பண்ண, இப்படி ஏமாத்திருக்க கூடாது, நீ தப்பு அப்படின்றாங்க. அப்பதான் அவர் வாயை திறக்கிறாரு, எப்படிதான் நான் இவ்வளோ நாள் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், நான் அவரை ஏமாத்தல, அவர் தான் என்ன ஏமாத்திருக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு கிலோ பட்டர் கொண்டு வந்து தருவாரு, அதை நான் மற்ற தட்டில் வச்சு ஒரு கிலோ பட்டருக்கு ஒரு கிலோ கேக்கை வைப்பேன், அதை வச்சு தான் நான் இருப்பேன் அப்படின்னா. இப்போதான் எனக்கே தெரிய வருது அவர் எட்நூத்தி ஐம்பது கிராம்ஸ் தான் தந்திருக்கிறாருன்னு. அப்போதான் நீதிபதிக்கும் விஷயம் விளங்கி அந்த ஃபார்மருக்கு தண்டனை கொடுத்தாராம். லெசன் என்னன்னா, நீங்க ஓவர் ஸ்மார்ட்னு நினைச்சு அடுத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சேன்னு வைங்களே, அது கண்ணுக்கு விளங்குறதுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு பக்கத்தால இருந்ததை விட அழிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்கும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
அடுத்தவங்களை ஏமாற்றி வாழ்கிறதை விட வறுமையில் வாழ்கிறது சிறந்தது.